வணக்கம், vanga samaikalam. காரசாரமான கட்லா மீன் ஃப்ரை செய்ய போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, 15 சின்ன வெங்காயம், 5 பல்லு பூண்டை தட்டி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், உப்பு காரம் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி, வெங்காயம், பூண்டு விழுது இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு 1 கிலோ கட்லா மீன் வாங்கி நல்லா கழுவி உப்பு மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே இந்த கட்லா மீனை போட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா காரசாரமான டேஸ்ட்டில் கட்லா மீன் ஃப்ரை ரெடிங்க. இது ரச சாதம், சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க.